Hi friends, welcome to Fourstar Studios. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கீழ்தட்டு idli நீர் கோர்த்துக்காமல், அதாவது கீழ்தட்டு idli பார்த்திங்கன்னா எப்பயுமே மேலே இருக்கிற தட்டிலேருந்து அந்த நீர் ஆவி பட்டு அந்த தண்ணி விழுந்து அப்படியே சத சதன்னு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் கீழ்தட்டு இட்லியும் பார்த்திங்கன்னா இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், இது கீழ்தட்டு idli தான். இதுவுமே எக்ஸ்ட்ராவாக தண்ணியெல்லாம் எதுவும் கோர்த்துக்காமல் மேல் தட்டில் இருக்கிற மாதிரியே ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக idli எப்படி கீழ்த்தட்டுலையும் ரெடி பண்ணலாம் அப்படின்னு நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சுலபமான, ஆனால் நம்ம எல்லாருக்கும் பெரும்பாலான நபர்களுக்கு தெரியாத ஒரு டிப்ஸு நான் இன்றைக்கி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது இந்த கீழ்த்தட்டு இட்லியை மூடி போட்டு மூடுறது அந்த மாதிரிலாம் இல்லை, அந்த மெத்தடுமே வந்து கொஞ்சம் நமக்கு அந்தளவுக்கு ஒத்து வருமானு சொல்ல முடியாது. அது ஏங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாட்ச் பண்ணுங்கள் கடைசி வரைக்கும், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நிறைய வீடுகளில் பார்த்திங்கன்னா இந்த மேல் தட்டில் இருக்கிற அந்த மேல் தட்டு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. நிறைய வீடுகளில் அந்த கீழ்த்தட்டு idli வந்து idli வச்சாலும் அது சத சதன்னு தண்ணி கோர்த்துக்கிட்டு இருக்கிறதுனால யாருக்கும் பிடிக்கிறது இல்லை. ஒவ்வொரு வீடுகளில் பார்த்திங்கன்னா 2-3 அடுக்கு கூட இருக்கும். எத்தனை அடுக்கு இருந்தாலுமே சரி, நம்ம மேல் தட்டு மட்டும்தான் பெரும்பாலும் யூஸ் பண்ணுவோம். நான் ரொம்ப வருஷமாக அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். கீழே இருக்கிற அந்த 2 பிளேட்டு 3 பிளேட்லாம் அப்போ வேஸ்ட்டாக எப்படி இது வந்து இருக்குது அப்படிங்கிறது தெரியாமல் இருந்தது. இதில் idli ஊற்றினாலும் அது நம்ம யாரும் சாப்பிட்றதில்ல. இப்போது மேல் தட்டு idli மாதிரியே கீழ்த்தட்டு இட்லியும் எத்தனை அடுக்கு இருந்தாலும் சரி, 2 3 எத்தனை அடுக்கு இருந்தாலும் அதுவுமே மேல் தட்டு idli மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டிப்ஸ் நான் உங்களுக்கு இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த மேல் தட்டு இட்லியிலேருந்து அந்த நீராவி பட்டு அந்த தண்ணி வந்து என்ன செய்யும் அப்படின்னா கீழ்த்தட்டு இட்லியில் விழுகும். அந்த நீராவி எங்கே கலெக்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த மேல் தட்டு இட்லியில் அந்த இட்லியோட ஷேப் இருக்கு இல்லையா, குழிவான பகுதி, அந்த இடத்துல தான் தண்ணி வந்து கலெக்ட் ஆகி உங்களுக்கு கீழே இருக்கிற இட்லியில் வந்து சொட்டி சொட்டி நமக்கு கீழ்த்தட்டு idli வந்து வேகிறதுக்குள்ளே அந்த தண்ணி விழுந்து விழுந்து அப்படியே நீர் கோர்த்த மாதிரி ஆயிடுது. அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யறதுங்கிறத நான் இன்றைக்கி இப்போதைக்கு முதல்ல மாவு எதுவும் ஊற்றாமல் உங்களுக்கு என்ன விஷயங்கிறத தெளிவாக சொல்லிடுறேன், அப்போ தான் புரியும். இப்போ idli பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா இந்த idli பிளேட்டை அடியில் வைப்போம். கீழ்த்தட்டை வச்சுட்டு அது மேலே மேல் தட்டுலையும் idli ஊற்றி இப்படி வச்சு நம்ம என்ன செய்வோம், மூடி போட்டு வேக வைப்போம். இந்த மாதிரி நம்ம வைக்கிறது வந்து கரெக்டு தான். ஆனால் இதில் ஒரு சின்ன விஷயம் இருக்குது. இப்படி வச்சா நமக்கு வந்து அந்த கீழ்த்தட்டு idli வந்து எப்பயும் போல் நீர் கோர்த்துக்கிட்டு அந்த மேலே தட்டில் இருக்கிறதுல அந்த மேல் தட்டில் இருக்கிற அந்த நீராவி பட்டு பட்டு சத சதன்னு அப்படி எப்பயும் போல தான் நமக்கு கிடைக்கும். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால், இப்போ ஆக்சுவலாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கீழ்தட்டு இட்லி வந்து நமக்கு நம்ம வேக வைக்கும் போது நீராவி வந்து அடியில் தண்ணி கொதித்து இந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, இது வழியாக மேலே வந்து இங்கே இருக்க idli வேகும். அப்புறம் இந்த இடத்துல ஃபுல்லாக அந்த நீராவி ஃபுல்லாகி இப்போது இந்த மேல் தட்டில் நமக்கு இந்த ஹோல்ஸ் வழியாக நமக்கு அந்த நீராவி வந்து மேலே வந்து இந்த மேலே இருக்கிற இட்லிகளும் வந்து நமக்கு வேகும். கரெக்டுங்களா? ஆனால் இப்போ நமக்கு இதில் என்ன பிரச்சனைனா, மேல் தட்டில் idli வேக வேக அந்த நீராவி தண்ணி வந்து சேர்ந்து இந்த கீழ்த்தட்டில் விழுகுது. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நமக்கு பெருவாரியாக இப்போ பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்ச டிப்ஸ் என்ன அப்படின்னா, இந்த கீழ்த்தட்டு இட்லியை ஒரு பிளேட்டை போட்டு மூடுறது. ஆனால் இதுலேயும் ஒரு சின்ன விஷயம் இருக்குது, இது அந்த அளவுக்கு சூட்டபுளாக இருக்காது. அது ஏங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது இந்த மாதிரி idli ஊற்றி வச்சுட்டு இதுக்கு ஆப்டாக ஒரு மூடியை பார்த்து இப்படி மூடி அதுக்கு மேலே மேல் தட்டை வச்சு நம்ம idli ஊற்றி வேக வச்சோம் அப்படின்னா கீழ்த்தட்டு idli ரொம்ப சூப்பராக வெந்து வரும். கீழ்த்தட்டு idli இருக்கு இல்லைங்களா? இப்போது ஏன்னா இப்போது கீழ்த்தட்டு இட்லியில் இந்த தண்ணி வந்து விழுகாது, இது வந்து மேலே தான் கலெக்ட் ஆகியிருக்கும். நம்ம மூடி எடுக்கும்போது இது ஓரங்களில் போயிடும். இதில் வந்து கீழ்த்தட்டு idli ரொம்ப சூப்பராக வெந்து வரும். ஆனால் மேலே இருக்கிற இந்த idli வந்து வேகாமலே இருக்கும். சொல்லப்போனால் வேகிறதுக்கு ரொம்ப ரொம்ப டைம் எடுக்கும். இதனால் கேஸ் செலவு ரொம்ப அதிகமாகும். இது ஏன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, இப்போ இதை மூடி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல சொன்ன மாதிரி கீழே தண்ணி கொதித்து நீராவி மேல் வழியாக வந்து இந்த இட்லிலாம் வேகும் இல்லையா? நம்ம இப்போ இந்த இடத்துல ஒரு மூடியை போட்டு இப்படி கிச்சன்னு அடைச்சிட்றோம். இப்படி மூடியை போட்டு கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா மேலே வந்து இதை தாண்டி நீராவி அவ்வளவா வராது. அப்படி வராமல் இருந்ததுன்னா மேல் தட்டு idli எப்படி வேகும்? அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓரங்கள் வழியாக கொஞ்சமாக நீராவி வரும். கொஞ்சமாக நீராவி வந்து அதில் தான் இந்த மேல்தட்டு idli வேகும். இப்படி வெந்ததுன்னா நமக்கு ரொம்ப டைம் எடுக்கும், கேஸ் செலவு ரொம்ப அதிகமாகும். சொல்லப்போனால் அந்த மேல்தட்டு idli உள்ளுக்குள்ளே வேகாமலே கூட இருக்கும். ஆனால் கீழ்த்தட்டு idli வெந்துடும். நீங்கள் ரொம்ப நேரம் அடுப்பை எரிய வச்சு இந்த மேல்தட்டு இட்லியை வேக வைக்கணும். இதுக்குள்ளே கீழே இருக்கிற தண்ணியே வற்றி போனாலும் போயிடும். இப்போது இந்த மெத்தடில் இதுதான் வந்து நமக்கு ட்ராபேக்கு. இப்போ மூடி போட்டு மூடியிருந்தால் கீழ்த்தட்டு இட்லியில் நமக்கு எந்த விஷயமும் வராது. ஆனால் இத்தனை நாளாக வந்துக்கிட்டு இருந்த மேல் தட்டு இட்லியில் நமக்கு பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும். இதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு டிப்ஸ் நான் இன்றைக்கி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ ஆக்சுவலாக இந்த idli பாத்திரம் ரெடி பண்ணும்போது 2 தட்டு 3 தட்டு அப்படி தான் இருக்குது. எங்கேயுமே மேலே உள்ள பிளேட் மட்டும் வச்சு idli பாத்திரம் கிடையாது. குறைஞ்சது 2 இருக்குது, இல்லைன்னா 3 4 அப்படி அடுக்குகளாக தான் இருக்குது. அப்போ இந்த கீழே இருக்கிற அந்த பிளேட்டெல்லாம் யூஸ் இல்லாமல் அப்படி ஒரு பொருள் வந்து ரெடி பண்ணியிருக்க மாட்டாங்க. இதில் ஏதோ ஒரு சின்ன விஷயம் இருக்குது இல்லைங்களா? இது நமக்கு தெரியாமலே போயிடுச்சு. ரொம்ப நாளாக நமக்கு இது யாருமே சொல்லித்தரல. முதல்ல இருந்தவங்களுக்குலாம் இது தெரிஞ்சிருக்கலாம். அடுத்தடுத்து அந்த விஷயம் தெரியாமல் போய் இப்போ நமக்கு இது இத்தனை நாள் தெரியாமல் போயிடுச்சுங்கிறது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக தான் இருந்தது. இதில் என்ன விஷயம் அப்படின்னா, கீழ்த்தட்டு idli எத்தனை அடுக்கு இருந்தாலுமே நமக்கு வந்து தண்ணி சொட்டாமல் நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, தண்ணி கொதிச்சோடனே இப்போ கீழ்த்தட்டில் இப்படி idli மாவு ஊற்றி வச்ச பிறகு மேல் தட்டில் idli மாவு ஊற்றி வைக்கும் போது நமக்கு என்னென்னு இப்படி ஏனோ தானோன்னு வைக்கக்கூடாது. இப்படி வச்சோன்னா நமக்கு பழையபடி பழைய பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடும். இதில் என்ன இஷ்யூனா, இப்போ இந்த ரெண்டு இட்லிக்கு நடுவில் இந்த இடம் இருக்கு இல்லையா, ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு நேராக இந்த மேல் தட்டில் இருக்கிற idli வரணும். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறது கரெக்டாக தெரியும்னு நினைக்கிறேன். idli வந்து நேருக்கு நேராக இருக்கிற மாதிரி இப்படி வைக்கக்கூடாது. நேருக்கு நேராக இருந்தால் இதில் கலெக்ட் ஆகிற அந்த தண்ணி வந்து அப்படியே கீழ்த்தட்டில் இருக்கிற அந்த இட்லியில் வந்து உளுந்து உளுந்து தான் நமக்கு இந்த பிரச்சனை வருது. அதனால் இட்லியை நேருக்கு நேராக வைக்காமல் இப்படி கிராஸாக இந்த ரெண்டு இட்லிக்கு நடுவில் இந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு நேராக இந்த மேல் தட்டில் இருக்கிற அந்த இட்லியோடைய அந்த குழிவான பகுதி வரணும். இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வைக்கணும். இப்படி வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த கலெக்ட் ஆகிற தண்ணி என்ன செய்யும்னா நேரடியாக இந்த idli மேலே விழுகாமல் இந்த ஹோல்ஸ் வழியாக அடியில் போயிடும். இந்த ஹோல்ஸ் வழியாக விழுந்து இப்படி ஓரங்களில் வந்து இறங்கி இப்படி இந்த விளிம்பு வழியாக அடியில் போயிடும். நேரடியாக idli மேலே விழுகாது. இதனால கீழ்த்தட்டு இட்லியில் நீர் கோர்த்துக்கிற பிரச்சனையே இருக்காது. பாருங்கள், இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேல்தட்டு இட்லியை வைக்கும் போது அந்த idli டேரெக்டாக ஒன்றுக்கு மேலே ஒன்றா இல்லாமல் கொஞ்சம் கிராஸாக இந்த மூடியை இப்படி திருப்பி இந்த தட்டை இப்படி திருப்பி இந்த ரெண்டு இட்லிக்கும் சென்டராக அந்த idli மேல் தட்டில் இருக்கிற idli வர மாதிரி வைக்கணும். இப்போ இதவே உங்களுக்கு நான் வந்து மாவை ஊற்றி வச்சு காமிக்கிறேன். அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த வேர்வை தண்ணி பட்டு பட்டு அந்த idli வீணாகிற பிரச்சனை இருக்காது. இப்போ பாருங்கள், அடியில் தண்ணி ஊற்றி வச்சாச்சு, அது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் ரெண்டு பிளேட்லேயுமே idli ஊற்றி துணி போட்டு idli ஊற்றி வச்சுருக்கேன், ஈர துணி போட்டு. இப்போ கீழ் பிளேட்டை வச்ச பிறகு மேல் பிளேட்டை வைக்கும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக ஒரு இட்லிக்கு மேலே ஒரு idli வராமல் அந்த ரெண்டு இட்லிக்கு சென்டராக அந்த மேல் தட்டில் இருக்கிற idli வர மாதிரி வைக்கணும். பாருங்கள், அந்த கீழ் தட்டில் இருக்க இட்லிக்கு சென்டராக வரணும். அந்த ரெண்டு இட்லிக்கு நடுவில் இடையில அந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு நேராக மேல் தட்டில் இருக்கிற idli வர மாதிரி வச்சு இப்போ வந்து இதை மூடி போட்டு கரெக்டாக 5 நிமிஷம் வேக வைக்கும் போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா கீழ்த்தட்டு இட்லியும் தண்ணியெலாம் சொட்டாமல் நல்லா வெந்து வரும். அதே சமயம் அந்த நம்ம நீராவி வர்ற ஹோல்ஸை நம்ம மூடாததுனால மேல் தட்டு இட்லியும் எப்பயும் போல் கரெக்டான டைமில் வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், வெந்ததுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். மேல் தட்டு idli எடுத்தாச்சு. இப்போ கீழ்த்தட்டில் பாருங்கள், எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் இல்லாமல் சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இப்போ நான் திருப்பி எடுத்து காமிக்கிறேன். இந்த கீழ்த்தட்டு idli, மேல் தட்டு idli இஷ்யூ கிடையாது, அதை நான் எடுத்துட்டேன். இப்போ கீழே உள்ள பிளேட்டை இந்த மாதிரி பிளேட் போட்டு இப்படி திருப்பி எடுக்கும்போது எக்ஸஸாக தண்ணி எதுவுமே இல்லாமல் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. மேல் பிளேட்டில் இருக்கிற மாதிரியே idli வந்து நல்லா சூப்பராக வந்திருக்கு, குண்டு குண்டாக. எக்ஸ்ட்ராவாக தண்ணியெல்லாம் விழுந்து அந்த idli சத சதன்னு ஆகாமல் இந்த மாதிரி சூப்பராக வந்திருக்கு.
இந்த டிப்ஸ் வந்து பெரும்பாலான பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். எனக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் தெரிஞ்சுது. சரி, இதை நம்ம இது மாதிரி ஷேர் பண்ணோன்னா நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே பிளேட்டில் idli ஊற்றி ஊற்றி எடுக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இந்த டிப்ஸ் தெரிஞ்சதுன்னா நீங்கள் எத்தனை அடுக்குகள் இருந்தாலும் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இப்போ இந்த பிளேட்லேயே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவும் இல்லாமல் கீழ்தட்டு இட்லியுமே இது மாதிரி சூப்பராக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.